பி மணிவர்மன் டைரக்ஷனில் வெளிவந்த ஒரு நொடி அப்படிங்கிற படத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் நான் ரிவ்யூ பண்ணுறேன். இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நட்பு வட்டாரத்தில் சொன்னாங்க. அப்படி உண்மையிலே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் டவுன்லோட் பண்ணி இந்த படத்தை நான் பார்த்தேன். உண்மையிலே இந்த படத்தினோட விமர்சனத்தை நான் இப்போ தான் இப்போ சமீபத்தில் சேனல் ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு நான் ரிவ்யூ இப்போ பண்ணுறேன். ஏன்னா இந்த படம் வந்த புதுசில் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்போ நான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன். இந்த படத்தில் வந்து தமன்குமார், வேலா ராமமூர்த்தி, எம்எஸ் பாஸ்கர், இன்னும் மற்றும் பலர் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, ஒரு அம்மா வந்து தன்னோட கணவனை காணோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறாங்க. அந்த கணவனை கண்டுபிடிக்க போகும்போது அதுக்குள் இருக்கிற ட்விஸ்ட்டுகள் என்னென்ன, அவர் எங்கெங்கே போனார், என்னென்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு, இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விறுவிறுப்பாகவும் நல்ல வேகமாகவும் அவ்வளோ ஒரு ஸ்பீடான திரைக்கதை இந்த படத்தில். ஒவ்வொரு சீனும் ஒரு பிரேம் டு பிரேமும் செதுக்கி இருக்கிறாங்க அந்த படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நொடிங்கிற படம் உண்மையிலே செம்மையாக இருக்குது. நான் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பார்த்தவங்களுக்கு இந்த படத்தை பற்றி தெரியும், பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு இன் இன்வெஸ்டிகேஷன் பிடிக்கிற ஆளாக இருந்தால், க்ரைம் த்ரில்லர் பிடிக்கிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு சீனும் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம். அந்த அம்மா வந்து அவரோட கணவர் வந்து எம்எஸ் பாஸ்கர், அவர் எங்கெங்கே போனார், என்னென்ன ஆனார், அவர் கடைசியில் இருக்காரா இல்லையா, அவருடைய ஸ்டோரியெல்லாம் வரும்போதெல்லாம் உண்மையிலே கூஸ் பம்பான சீன் அதெல்லாம் நல்லாவே இருக்குது படம். கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து என்னென்னா, அந்த போலீஸாக வர நம்ம ஹீரோ தமன்குமார் அவரும் செமையாக நடிச்சிருக்காரு. அவர் வந்து எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு, பரவாயில்ல. ஏன்னா நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னால் இப்படி தான் இருக்கணும், இன்வெஸ்டிகேஷன் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் இன்னுமே நல்லா எஃபோர்ட் போட்டு நல்லா ஒரு ஆக்டிங்கோட நல்லா சிறப்பாகவே செஞ்சுருக்காரு. எம்எஸ் பாஸ்கரை சொல்லவே தேவையில்ல, அவர் மிரட்டி விட்டுருக்காரு. வேலா ராமமூர்த்தி அவரு சில சீன்களில் வராரு, ஆனால் இருந்தாலும் அவருக்கு உண்டான வேலையை அவர் செஞ்சுட்டு போகிறாரு. படத்தின் இசை இப்போ நல்லா தான் இருக்குது. படத்தை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஒரு நொடி படம் சூப்பராக இருக்குது. இதோட என்ன சொல்கிறது, ஓகே, பாய்.